நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
நில் விரோசன குமாரா, தவறு பலி தவறு. இந்த தானம் வழங்காதே. இந்த வாமனன் வேதிய குமாரன் அல்ல, இவன் விஷ்ணு. விஷ்ணு.
விஷ்ணு?
ஆம், விஷ்ணு. இவன் இப்படி யோக மாயையினால் வாமனனாக வந்திருக்கிறான். தானம் வழங்கத்தக்கவன் அல்ல. செல்வம், சிறப்பு, ஆட்சி அத்தனையும் சுருட்டிக் கொண்டு அமரேந்திரனுக்கு கொடுப்பான்.
மன்னியுங்கள் குருதேவா, என்னிடம் இவர் கேட்டது மூன்றடி மண்தானே?
இவன் விஸ்வரூபன். மூன்றடி மண் என்பது மூலத்தின் மூலம். தானம் என்ற பெயரில் உன்னிடம் இருப்பதை அவனிடம் கொடுத்து விட்டால் நீ எங்கு போய் நிற்பாய்? உன் குலம் அரக்கர் குலம் ஒதுங்க இடமின்றி நிற்க நிழல் தேடி எங்கு செல்லும்? தானத்தில் நிதானம் தவறக்கூடாது.
வந்தவருக்கு தானம் தருவதாக வாக்கு தந்து விட்டேனே குருதேவா. நான் நான் வாக்கு தவறி எங்கே செல்ல?
மன்னா, தானத்தை தடுத்த பாவத்தை பார்கவன் சுமப்பான்.
இல்லை குருதேவா, பக்த பிரகலாதனின் பேரன் நான். உண்மையாக தருவதாக வாக்களித்து விட்டேன். தானம் பெற வந்ததோ தர்மத்தின் தலைவன். நமக்கெல்லாம் தருபவர் தான் இன்று யாசகனாக மாறி இந்த எளியவன் முன் நிற்கிறார். நான் ஆளும் பதவி, எனக்கான செல்வங்கள் எல்லாமே இவர் தந்தது. எல்லாம் பகவான் விஷ்ணுவுடையது. விரும்பியிருந்தால் போரிலே கொன்று என் பொருளை எடுத்திருக்கலாம். பலி நிதி இழந்து தன் நிலை இழந்து அற்பனாய் அனாதையாய் அலைந்தால் என்ன? கேட்பவன் கொடுத்தவன் தானே. யாருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்தது? மன்னியுங்கள் குருதேவா, என்னை தானம் தரவிடுங்கள் குருதேவா, என்னை தானம் தரவிடுங்கள்.
மூடா, உனக்கு நான் துரும்பாகிவிட்டேனா? பார்கவன் ஆணையை உதறித் தள்ளுகிறாயா?
இல்லை குருதேவா,
குருவின் வாக்குக்கு மாறாக நடப்பவன் சீரழிந்து சிறப்பழிந்து நிற்கப் போகிறாய்.
இல்லை குருதேவா.
நீயும் ஒரு பிச்சைக்காரனாகப் போகிறாய். இது பார்கவனின் சாபம் பலி.
கோபத்துடன் சென்ற குருவை மறந்தான், தெய்வத்தின் முன்னே தன்னை இழந்தான்.
வாங்கிட வந்தது வாமன தெய்வம், வழங்கிடச் சொன்னது மன்னவன் உள்ளம். தெய்வம் இங்கே நின்றது எதனால்? பிரகலாதன் பேரன் பலி என்பதாலா? முன்னோர் செய்த புண்ணியம் யாவும் பின்வரும் சந்ததி பெறுகின்ற யோகம்.
நான் விரோச்சனன் மைந்தன் பலி. தாம் விரும்பியபடி மூன்றடி மண் தர சங்கல்பம் செய்கிறேன். பிராமணகுமாரனே, தாம் விரும்பியபடி கேட்ட தானத்தை பலி ஆளும் பகுதியில் இஷ்டமான இடத்தில் காலடி மண் மூன்றடியை தானம் தருகிறேன்.
நல்லது அரசே.